அனைவருக்கும் வணக்கம். இன்று அறத்துப்பாலின் பாயிரவியலில் உள்ள நான்காம் அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் இருந்து பொருள் மற்றும் அதன் குறள்களை காணலாம். திருக்குறள் பிரிவு – அறத்துப்பால், இயல் – பாயிரவியல், அதிகாரம் – அறன்வலியுறுத்தல். முனிவரால் கூறப்படும் மூன்றினுள் முதன்மையானதும், மக்கள் இருவகை இன்பமும் அடைதற்கும், உலகம் இனிது நடைபெறற்கும், எல்லாராலும் கடைபிடிக்க வேண்டியதுமான அறத்தின் இன்றியமையாமையை வலியுறுத்தி கூறுதல். இதுவே அறன் வலியுறுத்தலின் பொருள். குறள் எண் 37. அறத்தாறு இது என வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. விளக்கம்: அறவழியில் நடப்பவர்கள் பல்லக்கில் உட்கார்ந்து செல்பவர்களைப் போல வாழ்க்கையில் வரும் இன்ப துன்பங்கள் இரண்டையும் எளியதாக கருதி மகிழ்வுடன் பயணத்தை மேற்கொள்வார்கள். தீய வழிக்கு தங்களை ஆட்படுத்திக் கொண்டவர்களோ பல்லக்கை தூக்கி சுமப்பவர்களைப் போல இன்பத்திலும் அமைதி கொள்ளாமல் துன்பத்தையும் தாங்கிக் கொள்ளும் மனப்பக்குவமின்றி வாழ்வையே பெரும் சுமையாக கருதுவார்கள். வாழ்க வளமுடன். வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்று நினைத்தால் வாழ்க்கை இனிமையாக அமையும். தொடரும் அறன் வலியுறுத்தல் அதிகாரத்திலிருந்து குறள்கள். நன்றி.